கேரளாவில் ஒரு மாதத்துக்கு 30,000 ரூபா வாடகை வருதுன்னா பார்த்துக்கிடுங்க. அது ரோட்டு மேலே வீடோட இடம், நல்லா ஹில் வியூ பாயிண்டோட அழகான இடம். எங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து வந்தாலும் பக்கங்க, தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில். இங்கூடி பார்த்தீங்கன்னா ஆரிங்கா ரயில்வே ஸ்டேஷன் நடந்து போனால் துல்லியமாக 50 மீட்டரில் ரயில்வே ஸ்டேஷனு. இடம் பார்த்தீங்கன்னா 21 சென்ட் இடங்க. இந்த கடை மட்டும் கிடையாது, இது பக்கத்தில் இன்னொரு கடை இருக்குது 7 சென்டில். அது இது மட்டும் 12 சென்ட். பட்டா இல்லாத இடமும் நிறையா இருக்குது. பட்டா இருக்க இடம் பார்த்தீங்கன்னா 21 சென்ட் மொத்தம். வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். நல்லா பாருங்கள் லொக்கேஷன். மாமரத்தோட 4 தென்னை மரம், ரம்டான் செடி, ரம்டான் பழம், அழகான இடம், கார் பார்க்கிங் வசதி எல்லாம். வாங்கண்ணே அப்படி வாங்க. ஜம்முன்னு இடம், ஹைவே மேலே சூப்பரான லாட்ரி கடை, மெயினான லொக்கேஷனில் இருக்குது. ஃப்ரண்டேஜ் தாங்க மெயின், 100 அடிக்கு மேலே. அது பக்கத்து வீடு, நம்ம வீடு இதோட முடியுது. கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது, சகல வசதி இருக்குது. 3 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. வேறு எதுவும் டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள். மொத்த பட்ஜெட்டு எவ்வளோன்னு வீடியோ முடியும் போது தான் சொல்லுவேன். வாங்க வீட்டெல்லாம் சுற்றி பார்ப்போம். முதல்ல வீட்டை சுற்றி பார்ப்போம். வாங்கண்ணே சுற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது பெரிய மாமரங்க, மாமரம் வாசம் வீட்டுக்குள்ளே வீசும். வாங்க வாங்க ரம்டான் பழத்தை பார்ப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே சென்டிங் அடித்த வீடு, டேங்கு எல்லாமே மேலே இருக்குது. ரம்டான் செடி எங்கேன்னு கேட்பீங்க. வாரேன் தலைவா, அதை சூம் பண்ணு தலைவா. வந்தீங்கன்னா ரம்டான் செடியோடு அள்ளிட்டு போயிடலாம். நல்லா சூப்பராக இங்கே ஃபுல்லுமே ரம்டான் செடி தான். இது ரம்டான் செடி தான். பலா மரம், சக்கை, எல்லா வெரைட்டி இருக்குது. குறுமிளகு எல்லாமே இருக்குது. திறந்தோம்னா தண்ணி வர விழும் பாருங்க. அழகான தண்ணி, டேஸ்டான தண்ணி. வேணுங்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. பீஸ்ஃபுல்லான இடம். வீட்டுக்குள்ளே வாங்க பார்ப்போம்.
100 அடி ஃப்ரண்டேஜுங்க, கரெக்டாக 100 அடி ஃப்ரண்டேஜ். ரோட்டு மேலே 3 பெட்ரூம் வச்சு அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக வீடு கண்டிஷன்லாம் பாருங்கங்க, ஜம்முன்னு புது வீடு மாரி இருக்குது. கேரளாவில் நிறைய பேர் கட்டிங்க, அதுவும் ஹைவே மேலே கடையோட. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல 12 சென்ட் இருக்குங்க. அது போக பட்டா இல்லாத இடமும் இருக்குது. பட்டா உள்ள இடத்த மட்டும் தான் நம்ம பேசணும். 12 சென்ட்டு பக்கத்தில் ஒரு 10 அடி தள்ளி போனோம்னா அதுலேயும் ஒரு 7 சென்ட் இருக்குது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பாருங்கள். மொத்தம் 21 சென்ட் இடம். 21 சென்ட்டும் ஹைவே மேலேயே இருக்குது. 3 பெட்ரூம், பாத்ரூம், அட்டாச் பாத்ரூமும் ஒரு பாத்ரூம் இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நேரடி ஓனர் இருந்தாலே வீட்டுக்குள்ளே தான் ஓனர் நிற்பாங்க. நேரில் உட்காந்து பேசுவோம், தரமாக முடிச்சு விடுதோம். வீடு நல்ல லொக்கேஷனில் இருக்குது. பாலருவினாலே தெரியும். தென்காசியில் இருந்தோம்னா பக்கங்க பாலருவி, ஆரிங்கா ஃபால்ஸு, தமிழ்நாட்டு பக்கத்தில் பார்டர். நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் எடுக்கலாமா எடுக்கலாமான்னு கேட்குங்க. அழகாக எடுக்கலாம். டாக்குமெண்ட் க்ளீனாக இருந்தால் தான் கேரளாவில் பொறுத்த வரைக்கும் பத்திரமே போட முடியும்.
அதனால் நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. ரம்டான் பழத்தெல்லாம் பாருங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தா ஃபுல்லும் ரம்டான் செடி, ஒரு நாலஞ்சு செடி ரம்டான் செடி, தென்னை மரம் நாலு, எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 கோடி 15 லட்ச ரூபா சொல்லுதாங்க. வாங்க, எவ்வளோக்கு முடியுதோ அவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி முடிச்சு தரேன். வேறு எதுவும் டீட்டெயில் தெரியும்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணி உடனே காட்டுவாங்க. இது போல் நிறைய வீடு இருக்குது. அதையும் எல்லாத்தையும் என்னென்ன A to Z எல்லாத்தையும் காட்டுதோம். நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். நல்லா இருக்கணும் எல்லோரும். எடுக்கவங்களும் நல்லா இருக்கணும், விற்கவங்களும் நல்லா இருக்கணும். அதான் நம்ம கான்செப்ட். வெளியே ஒரு பாத்ரூம் அவுட்.